வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வார்த்தைகள், கடவுளுடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அடிப்படையிலே ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழில் நாம் செய்த பாவங்களை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெறும்படியாக ஆண்டுடைய சன்னிதானத்தை சமூகத்தில் வருகின்ற போது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து சுத்திகரிக்கிறது. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்கிறோம். அடுத்தபடியாக பிரியமானவர்களே, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம் மீண்டும் பாவ வாழ்க்கை செல்லாதபடி திருப்பாடல் ஒன்று ஒன்றில் வாசிப்பது போல தீயோரின் அறிவுரைப்படி நடவாமல், பாவிகளின் வழியில் செல்லாமல், பரியாரர்கள் கூட்டத்தில் அமராமல், அல்லும் பகலும் திருச்சட்டத்தை இன்பகாரனாய் தியானிக்கிற மனிதனாய் மாறுகின்றது பேறு பெற்றவர்களாய் மாறுகிறோம். பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்கிறோம். இந்த வார்த்தை நமக்குள் வந்த பிறகு இந்த வார்த்தை தான் என்ன செய்யுதுன்னா, ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், அறிவிப்பதை கேட்பதால் தான் விசுவாசம் நம்பிக்கை வளர்கிறது என்பது தெளிவு. நாங்கள் அறிவிப்பதற்கோ கிறிஸ்துவின் வார்த்தையை ஊற்று. இந்த கிறிஸ்துவின் வார்த்தை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் நம்பிக்கையை உருவாக்குகிறது. இந்த நம்பிக்கை தான், இந்த விசுவாசம் தான் பரிசுத்தாவியை பெற்றுக் கொடுக்கிறது. திருத்துதர் பணி பத்தொன்பது ஒன்றில் வாசிக்கிறோம், நீங்கள் நம்பிக்கையை தழுவிய போது பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டீர்களா? நம்பிக்கை இல்லாமல் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியாது. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், நம்பிக்கையின் வழியாக இறை இயேசு கிறிஸ்துவின் உள்ளங்களில் குடிகொள்வாராக குடிகொள்வாராக. நம்பிக்கை இல்லாமல் நாம் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியாது. யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும், விசுவாசம் உள்ளவன் குடிக்கட்டும், நம்பிக்கை உள்ளவன் குடிக்கட்டும், அவன் உள்ளத்திலிருந்து ஜீவனுள்ள தண்ணீரை உயிருள்ள தண்ணீரை ஆறாய் பெருக்கெடுத்து ஓடச் செய்வேன். யாரை குறித்து அவர் அவ்வாறு சொன்னார்? அவரில் விசுவாசம் கொள்ளும், அவரில் நம்பிக்கை கொள்ளும், நம்பிக்கை கொண்டு பெறப்போகிற பரிசுத்தாவியானவரை குறித்து அவர் அவ்வாறு சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, திருத்துதர் பணி பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கில் பத்து நாற்பத்தி நான்கில் திருத்துதரில் பேதுரு எழுந்து நின்று இறைவனுடைய வார்த்தையை உரக்கச் சொல்லுகின்ற பொழுது அந்த அவருடைய சொன்ன வார்த்தையை, கடவுளுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்ட யாவர் மீதும் பரிசுத்தாவி இறங்கினார். நம்பிக்கை இல்லாமல் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நம்பிக்கையின் வழியாகத்தான் நமக்கு ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். இந்த நம்பிக்கையை உருவாக்கி கொடுப்பதோ வார்த்தை. வார்த்தையின் வழியாக நம்பிக்கை, நம்பிக்கை வழியாக பரிசுத்த ஆவியார். ஆகவே தான் என் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. பழைய மொழிபெயர்ப்பில் வாசிக்கிறோம் யோவான் ஆறு அறுபத்தி மூன்றில், என் வார்த்தைகள் ஆவியும் உயிருமாயிருக்கிறன, ஆவியும் உயிருமாயிருக்கிறன, ஆவியும் உயிருமாயிருக்கிற அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.